தெய்வம் இருப்பது எங்கே? தெய்வமுண்டு தெய்வமுண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. தெய்வமுண்டு தெய்வமுண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. காணுகின்ற பொருளெல்லாம் தோன்றுகின்ற தெய்வம், தேடுகின்ற இதயங்களை தேடி வரும் தெய்வம். காணுகின்ற பொருளெல்லாம் தோன்றுகின்ற தெய்வம், தேடுகின்ற இதயங்களை தேடி வரும் தெய்வம். மலைமுகட்டில் பனியாக திரள்கின்ற தெய்வம், மலையருவி ஒளியினிலே ஓங்கார தெய்வம். மலைமுகட்டில் பனியாக திரள்கின்ற தெய்வம், மலையருவி ஒளியினிலே ஓங்கார தெய்வம். தெய்வமுண்டு தெய்வமுண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. பசுமை நிற சோலையிலே நடமாடும் தெய்வம், பூக்களிலே மணமாக பரவும் அந்த தெய்வம். பசுமை நிற சோலையிலே நடமாடும் தெய்வம், பூக்களிலே மணமாக பரவும் அந்த தெய்வம். அருவியிலும் நதிகளிலும் அலைபாயும் தெய்வம், நீல நிற கடலினிலே மிளிர்கின்ற தெய்வம். அருவியிலும் நதிகளிலும் அலைபாயும் தெய்வம், நீல நிற கடலினிலே மிளிர்கின்ற தெய்வம். தெய்வமுண்டு தெய்வமுண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. காலையிலம் கதிரினிலே காட்சி தரும் தெய்வம், மாலைமதி ஒளியினிலே குளிர்கின்ற தெய்வம். காலையிலம் கதிரினிலே காட்சி தரும் தெய்வம், மாலைமதி ஒளியினிலே குளிர்கின்ற தெய்வம். சேற்றில் நில வயலினிலே பயிரான தெய்வம், உழவன் கை நாட்டினிலே உயிரான தெய்வம். சேற்று நில வயலினிலே பயிரான தெய்வம், உழவன் கை நாட்டினிலே உயிரான தெய்வம். தெய்வமுண்டு தெய்வமுண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. வீசுகின்ற தென்றல் காற்றாகும் தெய்வம், தேன்மதுர தமிழாக முழங்குகின்ற தெய்வம். வீசுகின்ற தென்றல் காற்றாகும் தெய்வம், தேன்மதுர தமிழாக முழங்குகின்ற தெய்வம். ஆடுகின்ற கால்களுக்கு அணியான தெய்வம், இன்னிசை சேர்ந்து வர ஏழு சுரமான தெய்வம். ஆடுகின்ற கால்களுக்கு அணியான தெய்வம், இன்னிசை சேர்ந்து வர ஏழு ஸ்வரமான தெய்வம். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. கோவிலிலே சிலையாக வாழும் நம் தெய்வம், விரும்பியவர் உள்ளங்களில் உறைகின்ற தெய்வம். கோவிலிலே சிலையாக வாழும் நம் தெய்வம், விரும்பியவர் உள்ளங்களில் உறைகின்ற தெய்வம். ஏழைகளின் குடிசையிலே வாழுகின்ற தெய்வம், வாடுகின்ற இதயங்களை தாங்குகின்ற தெய்வம். ஏழைகளின் குடிசையிலே வாழுகின்ற தெய்வம், வாடுகின்ற இதயங்களை தாங்குகின்ற தெய்வம். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று பாடு, எங்கிருந்த போதினிலும் தேடி ஓடு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.